மார்கழி மாதத்துல வரக்கூடிய முதல் புதன்கிழமையில கிருஷ்ண பகவானுக்கு இந்த நெய்வேத்தியம் படைச்சு நம்ம வழிபடும் பொழுது செல்வ செழிப்பும் குபேர யோகமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் மார்கழி மாதத்துல வரக்கூடிய முதல் புதன்கிழமைக்கு மட்டும் இவ்வளோ சிறப்பு அப்படின்றதுக்கு ஒரு புராண கதையே இருக்குங்க. கிருஷ்ணரும் குசேலரும் சிறு வயதிலிருந்து நண்பர்கள். குசேலருக்கு திருமணமாகி இருபத்தி ஏழு குழந்தைகள் இருக்காங்க. குசேலர் ரொம்ப ஏழ்மையான நிலையில இருக்காரு. தினமும் தன்னோட குழந்தைகளுக்கு உணவு கூட கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்காரு. அப்ப குசேலரோட மனைவி அவர்கிட்ட சொல்றாங்க, கிருஷ்ணர் உங்களோட நண்பர் தானே, அவர்கிட்ட ஏதாவது உதவி கேட்டீங்க அப்படின்னா அவர் செய்வார்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குசேலர் தயங்கிக்கிட்டே தன்னோட நண்பனை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு. அப்ப போகும்போது வெறும் கையோட போகக்கூடாது அப்படின்றதுக்காக வீட்டில் இருந்த கொஞ்சம் அவலை அவருக்கு கிருஷ்ணருக்காக எடுத்து ஒரு மூட்டையா கட்டி எடுத்துட்டு போறாரு. மதுராவில் போய் கிருஷ்ணரை பார்க்குறாரு. கிருஷ்ணர் தன்னோட நண்பரை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்த உடனே கட்டி அணைச்சி தழுவி அவருக்கு நல்ல ஆடைகள்லாம் கொடுத்து நிறைய விதவிதமான உணவுகள் வந்து கொடுக்குறாரு. அவரும் மனதார வயிறார சாப்பிட்றாரு. சாப்பிட்டு முடிச்சோன்னே கிருஷ்ணர் கேட்குறாரு தன்னோட நண்பர்கிட்ட, எனக்கு நீ ஏதாவது கொண்டு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்ப தன்னோட கைகளில் இருந்த அந்த அவல் மூட்டையை எடுத்து குசேலர் கிருஷ்ணர் முன்னாடி நீட்டுறாரு. கிருஷ்ணர் ஒவ்வொரு வாயா எடுத்து சாப்பிட்றாரு. அவர் அந்த அவலை எடுத்து சாப்பிட சாப்பிட குசேலரோட வீட்டில் இருந்த ஏழ்மை நிலை எல்லாமே மாறி செல்வ செழிப்பும் லக்ஷ்மி கடாட்சமும் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. குசேலரோட ஏழ்மை நிலை மாறி லக்ஷ்மி கடாட்சம் குபேர யோகம் கிடைச்சது தான் மார்கழி மாதத்தோட முதல் புதன்கிழமை. அதனால தான் மார்கழி மாதம் வரக்கூடிய முதல் புதன்கிழமையில கிருஷ்ணருக்கு அவல் படைத்து வழிபடும் பொழுது நம்ம வீடும் செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. இப்ப தவற விட்டுட்டீங்கன்னா நீங்க இதுக்கு ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும். நாளைக்கு மார்கழி மாதத்துல வரக்கூடிய முதல் புதன்கிழமை அன்னைக்கு கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமா அவல் வை அவல் படைத்து வழிபடுங்க. சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. கிருஷ்ணர் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம ஜெய் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.